என் தம்பி தங்கைகள் மூலமாக நான் இந்த மக்களுக்கு சொல்ல விரும்புகிறது, தேசப்பற்று என்பது தானாக வரணும். அடிச்சு மிதிச்சு ஹே வந்தே மாதரம் சொல்லு, பாரத மாதா கட்சியை சொல்லு, ஹே இந்தியன்னு சொல்லு. இது என்ன வருதுன்னு பார்த்தா எனக்கு எப்படி பார்த்தாலும் ஹிட்லரு பைத்தியக்கார மருத்துவமனைக்கு வரேன். அங்கே இருக்கிற மருத்துவர் இருக்கார் பாருங்க, அந்த தலைவர், அந்த மருத்துவமனையினுடைய தலைவர் இருக்கார் பாருங்க, தலைமை மருத்துவர். எல்லா பைத்தியத்தை கும்பிட்டு தலைவர் வரும்போது, ஹிட்லர் வரும்போது எல்லாரும் எந்திரிச்சு கும்பிடணும், வணக்கம் போடணும். எல்லா பைத்தியமும் மண்டையாடிடுச்சு. ஹிட்லர் வரும்போது எல்லாம் எந்திரிச்சு பைத்தியமெல்லாம் வணக்கம் போடுது. ஒருத்தன் மட்டும் உட்கார்ந்து இருக்கேன். அதான் நம்ம ஹிட்லர் நேராக வந்து, ஏய் எல்லா பையிலும் எந்திரிச்சு வணக்கம் வைக்கும்போது நீ மட்டும் உட்காந்துருக்க, ஏ சொன்னா கேளியா, நான் உண்மையிலே பைத்தியம் இல்லையா? அதான் கதை. எல்லா பையிலும் கொடியேற்றிட்டா நீ, டேய் நான் பைத்தியம் இல்லைடா, உண்மையிலே பைத்தியம் இல்லைடா, விடுறா. அது டேய் எனக்கு தெரியும்டா என்ன நடந்திருக்கு, என் வரலாறு என்ன, நீ யார், எதுக்கு இந்த கொடியை பிடிக்கிற, தேசிய கொடி எங்கே இருக்குது, தெருவெல்லாம் இருக்குது. அட பாவி, தேசத்தின் தலைவர்களே, தேசிய கொடியை ஏற்ற சொல்லுகிற பெருமக்களே, 130 கோடி மக்களில் 28 கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்கச் செல்கிறார்கள். 75வது ஆண்டு சுதந்திர தினம் கொண்டாடுகிறோம், மக்கள் பசியோடு திண்டாடுகிறார்கள். தேசத்தை ஆளுகிற பெரும் பெரும் தலைவர்களே, என் தேசத்தின் பிஞ்சுகள், எதிர்கால நாற்றுகள், இளம் தளிர்கள், பச்சிளம் குழந்தைகள் பசியோடு இரவு உறங்கச் செல்ல மாட்டார்கள் என்கிற உறுதியை தாருங்கள். மகிழ்ச்சியோடும் பெருமிதத்தோடும் தேசிய கொடியை தூக்கி பிடிக்கிறோம். கொரோனா காலகட்டத்திலே நாட்டின் மதிப்புமிக்க பெருந்தகை அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 80 கோடி ஏழைகளுக்கு 5 கிலோ அரிசியும் 2 கிலோ பருப்பும் கொடுத்தோம் என்கிறார்கள். 130 கோடி மக்கள் தொகையில் 80 கோடி மக்கள் ஏழை என்றால் எப்படிடா இந்த கொடியை பெருமிதத்தோடு மகிழ்ச்சியோடு தூக்கி பிடிக்க எங்களால் முடியும்? ஒன்னே தேசிய கொடி ஏத்திரு, தேசிய கொடி ஏத்திரு. நான் சொல்றேன், 1 லட்சம் கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கேன். பணத்தை கூட்டமாக பணத்தை கோபுரமாக குவிச்சு வச்சுட்டு அது மேலே ஏறி உட்காந்து தேசிய கொடியை பிடிச்சிட்டு இருந்துட்டேன்னா நான் எவ்வளோ பெரிய தேசப்பற்றாளே? விட்டுருவியா? எப்படி 10 இடத்துல குண்டு வச்சு கொன்னுட்டு பணத்தையெல்லாம் ஒரு இடத்துல குவிச்சு வச்சு அது மேலே ஏறி நின்றுக்கிட்டு கொடியை வச்சுக்கிட்டு இந்திய கொடியை பிடிச்சிக்கிட்டு பாரத மாதாக்கு ஜெய், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த்னு முழங்கிட்டேன்னா தேசப்பற்றாளனா? அண்டா பைத்தியக்கார பரதேசிகளா, உங்களெல்லாம் எங்கடா வண்டி சேர்க்கறது, எங்கே வண்டி சேர்க்கறது?
எனக்கு தேசத்தின் மீது பற்று இருக்கு, தேசத்தின் குடிகள் மீது தேசத்திற்கு முதல்ல பற்று வரட்டும், அப்புறம் பேசலாம், அப்புறம் பேசலாம் மற்றது. கொடுமை. அதனால இந்த வரட்டு யாராவது தர்க்கத்துக்கு வந்து பேசட்டும் தான் இருக்கேன். கொன்றதுன்னு முடிவு எடுத்திருக்கேன் வச்சு. ஏதோ பத்திரிகையாளர்கள்லாம் நம்ம எதிரி போல 11 ஆண்டு 12 ஆளுங்கெல்லாம் பத்திரிகையாளரை சந்திக்கிறோம். எல்லாரையும் மண்டை உடைப்பு சொன்ன சுத்தியிலோடு அருவாளோட சுற்றி தீர்றோம். அவர் பத்திரிகையாளராகவே இல்லை, பத்திரிகைக்கான பயிற்சி எடுத்து வந்ததாக வந்து தெரியல, எதையோ கேட்குறார். அவருக்கு எழுதி கொடுத்து பகிரில்லை, இந்த கேள்வியை கேளு இந்த கேள்வியை கேளுன்னு மேலே இருந்து ஒரு டைரக்ஷன். அந்த டைரக்ஷன் யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும், நாம் அதை சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கு ஏதோ திடீர்னு பாரத மாதா மேலே பற்று வந்து பாஞ்சிட்டார் அந்த பக்கம். நல்லா இருக்கட்டும், எவ்வளவோ பார்த்துட்டோம், இதெல்லாம் பார்க்க மாட்டோமா? இன்னும் பார்க்க இருக்கிறோம். இழப்பதற்கு ஒன்றுமில்லாதவனிடத்திலே சவால் விடாதே. யாரு? ஹிட்லர் சொல்கிறான், நமக்கு ஒன்றுமே இல்லை, நம்மள்கிட்ட எவனும் சவால் விடக்கூடாது, நம்மகிட்ட ஒன்றும் கிடையாது. நல்ல என்ன செய்யணும்? நேற்று ஆர்ப்பாட்டத்தில் சொன்னதான், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்டை ஆள தகுதி பெற்றவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களும், அதாவது பட்டியல் பிரிவினரும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தான் இந்த நாட்டை ஆளுகிற தகுதி இருக்கேன்னா அவன் தான் இந்த நாட்டில் அதிக எண்ணிக்கையில் இருக்கான். ஒரு வரலாற்றில் பெருந்துயரம், இந்த தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் ஒன்றாக இல்லை, அதான் பிரச்சனை. அதற்கு அவரே காரணம் சொல்றார். காரணம், தாழ்த்தப்பட்டவன் அருகில் போய் பிற்படுத்தப்பட்டவன் நின்றால் அவனுக்கு இணையாக நம்மளையும் சேர்த்து தாழ்த்தி விடுவார்கள் என்று அச்சம். நீ ஏன் அவனுக்கு கீழே போய் தாழ்ந்து விட போகிறாய்? உனக்கு இணையாக அவனை தூக்கி விடு என்கிற மேல தூக்கிட்டுன்ற, அவ்வளவுதானே. இப்ப அவர் என்ன கற்பிக்கிறார் தெரியுமில்ல? நீ செய்ய வேண்டிய அரசியல் என்பதே இவர்களை ஒன்றிணைக்க வேண்டிய ஒன்றுதான்டா, இவர்களை ஒன்றிணைப்பது ஒன்றுதான் நீ செய்ய வேண்டிய அரசியல்ங்கிறார். நமக்கான உரிமையை, நமக்கான இடத்தை பிறர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மதிப்பிற்குரிய பெருந்தகை நம்முடைய ஐயா ஆனமுத்தவர்கள், இங்கிருந்து சென்ற அமைச்சர்கள், மக்களை பிரதிநிதியாக போன பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது என்ன சொல்றார்? அவர்களுடைய முட்டாள்தனம், நம் மக்களினுடைய அறியாமை, நம் மக்களினுடைய அடிமை மனநிலை, அதாண்டா நம்மளை இவ்வளவு தூரம் தாழ்த்தி வீழ்த்திருச்சுங்கிறாங்க.
அவர் இன்னும் ஒன்று சொல்றாங்க ஐயா ஆனமுத்து, இந்த படித்தவன் அவன் மட்டும் சம்பளம் வாங்கி தன் குடும்பம் பிழைத்தால் போதும் என்று நின்றான். அவனைப் போல அவனுக்கு கீழே இருக்கிற அவன் சார்ந்த சமூக பிள்ளைகளும் படித்து மேலே வர வேண்டும், தன்னை போல வருமானம் பெற்று வாழ வேண்டும் என்கிற எண்ணம் ஒவ்வொரு மகனுக்கும் வரணும். அப்பதான் இந்த இனம் எழுச்சியுறும் வாழுங்கிறார். அது எவ்வளவு பெரிய உண்மைன்னு பாருங்க. பெருந்தலைவரே அந்த இடத்துல ஏமாந்துட்டாருன்னு தான் சொல்லுவோம். பிள்ளைகளை பிச்சை எடுத்தாவது படிக்க வச்சிட்டோம்னா நாட்டை காப்பாற்றிட மாட்டாங்கன்னு நினைச்சாரு. ஆனால் படித்தவர்கள் அவர்கள் கூலி உயர்வை தவிர வேற எதற்கும் வீதிக்கு வந்ததில்லை. வழக்கறிஞர்கள், சட்டம் படிக்கிற மாணவர்கள் மட்டும் மக்களுக்கு எந்த பிரச்சனையாலும் ஓடியாந்து நிற்பான், மற்ற யாரும் வர்றதில்லை. ஆனால் அவர்களுக்கு ஒன்றா சீமா ஓடியா, நாம் தமிழர் கட்சி ஓடியா, நாங்கள் எல்லாத்துக்கும் போய் கூட இருந்தாலுங்கணும், கை கொடுக்கணும், கண்ணீரை துடைக்கணும், தோளில் கட்டி பிடிக்கணும், எல்லாம் பண்ணணும், அவனோட இருந்து கத்தணும், ஓட்டு அங்கே போட்டுருவோம். யாரு எவன் இந்த பிரச்சனையை, இந்த சிக்கலை, இந்த இடையூறை, இந்த அவலத்தை நமக்கு தந்தானோ அவனுக்கே திருப்பி வாக்கு செலுத்தி வலிமையை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்துறது. இதுதான் அறியாமை. தெரியாமல் செய்வது தவறு. அதை திருத்திக் கொள்ளாமல் தெரிந்தே தெரிந்தே பல முறை அதை செய்வது அது முட்டாள்தனம், அறிவு கற்ற மடமை. அது அதை எப்படி ஏற்பது? கடல் தீபன் நினைவை நம்ம போற்றோம். ஒரு பெரும் வெள்ளம் இங்கே, அந்த புயலுக்கு நாங்கள்லாம் வந்து எங்களால் முடிஞ்சது, நாங்களே பிச்சைக்காரங்க, ஆனால் பிச்சை எடுத்து உதவணும், பெருசாக உதவணும். நானே 2-3 முறைக்கு மேலே வந்தேன். அப்போல்லாம் அந்த வெள்ளத்தில் மக்கள் இழுத்து கொண்டு போகும்போது ஒரு ஆளாக இடுப்பில் கயிறை கட்டி அங்கே பிடிச்சுக்கிற சொல்லிட்டு ஒரு ஆளாக நீஞ்சி போய் 12 உயிர்களுக்கு மேலே ஒற்றையாளாக காப்பாற்றிய மகன் தான் நம்முடைய கடல் தீபன் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் 2 லட்ச ரூபாய் என்னமோ சம்பளம். ஒற்றையாள் அண்ணன் கத்திட்டு கிடக்கிறானே, அவன் படம் எடுத்து பிழைச்சிருந்தா கூட நல்லா பணக்காரனா வசதியாக வாழலாம். ஆனால் அதை விட்டு கத்துறானேன்னா அந்த 2 லட்ச ரூபா வேலையை தூக்கி வீசி விட்டுட்டு தான் என்னோட வந்து சேர்ந்தான். அம்மா அப்பா பெரிய கோடீஸ்வரர்களோ செல்வந்தர்களோ ஒன்றும் கிடையாது. அவன் இங்கே வந்த பிறகு தான் செங்கோலம் சும்மா தான் அவன் வேலைக்கு போனான். என்னை தனியாக ஒன்று விட்டுட்டு போகல கடல் தீபன். அம்மா அப்பாவை, உடன் பிறந்த அன்பு தம்பியை செங்கோலனை எனக்கு துணையாக தான் விட்டு போயிருக்கான். அவன் அவன் ஓடி வந்த தூரத்தில் அவன் பயணத்தை முடித்து கொண்ட ஓட்டத்தை நிறுத்தி கொண்ட இடத்திலிருந்து இனி என் தம்பி செங்கோலன் ஓடுவான், நான் அவன் பின்னாடி ஓடுவேன். என் அன்பு பிள்ளைகளுக்கு எல்லோருக்கும் சேர்த்து தான். தங்கை காளியம்மாள் இது குறிப்பிட்டு சொன்னதுனால திரும்ப சொல்கிறேன், அவளுக்கே சொல்கிறேன், தம்பி ஹுமாயனுக்கும் சொல்கிறேன், எங்கள் அண்ணன் கதிர்ராஜேந்திரன், தம்பி வெற்றிக்குமரன், அன்பு தென்னரசன், இங்கே இருக்கிற செங்கோலன், எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேன். நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஓடுகிற நமக்கு பல வழிகள் உண்டு, எந்த வழியிலையும் ஓடலாம். ஆனால் நம்மை பிடிக்க வேண்டும் என்று திறத்து வரவனுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு, நம்ம பின்னாடி தான் ஓடி வந்தாகணும். நான் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கிறீங்களேன், டப்புன்னு இப்படி திரும்பி இப்படி ஓடுவேன், அப்படி திரும்பி இப்படி ஓடுவேன், நேராக ஓடுவேன், அவன் என் பின்னாடி தான் ஓடி வரணும் அவர். அதனால நாம் எந்த வழியிலையும் ஓடலாம். ஆனால் நம்ம விமர்சிக்கிறவனுக்கு ஒன்றே ஒன்றுதான் வழி இருக்கிறது, நம்மளை விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதனால இந்த வீணா போன பதர்களை திரும்பி பார்ப்பதை முதல்ல நிறுத்துங்க, அதை விட்டுறணும். அப்படி ஒரு படையின் தளபதி எத்தனை பேர் இருந்தாலும் சில பேரை நம்பி சில வேலைகளை ஒப்படைக்க முடியும். தென்னரசா இதை செஞ்சிருங்க, வெற்றிக்குமரா அதை செய்யுங்க, தம்பி புகழேந்தி மாறனா இதை செய்யுங்க, அண்ணன் கதிர் ராஜேந்திரன் இதை செய்யுங்க, தம்பி ஹுமாயினா இதை செய்யுங்க. ஒவ்வொரு தளபதிக்கும் இந்த வேலை இந்த வேலையை கொடுத்தா அந்த வேலையை பொறுப்பாக செய்வார்கள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று வள்ளுவ பெருமகனார் பாடியதற்கேற்ப ஒரு வேலை அப்படின்னா, அம்மா அமுதா நம்பி அம்மா அந்த வேலையை செய்யுங்க, தங்கை காளியம்மாளா இதை பார்ப்பா, அந்த வேலையை பொறுப்பாக செய்வார்கள் என்று. அதுபோல இந்த வேலையை தீபா இதை செய் என்றால் பொறுப்புணர்வோடு செய்து முடிக்கிற தளபதி தான் என் தம்பி கடல் தீபன் அவர். அண்ணன் கடலூரிலே போட்டியிடுகிற போது அவ்வளவு அர்ப்பணிப்போடு வேலை செய்தான். அவன் போட்டியிட மாட்டேன் என்று சொன்னான். நான் தான் வம்படியா ஒரு கேடர் ஒரு தளபதியை உருவாக்குவது என்பது அவ்வளவு எளிதல்ல, அதனால் நீ குறிஞ்சிப்பாடியில் போய் போட்டியிடுன்றேன். நான் சொன்னதுக்காக வேட்புமனுவை தாக்கல் செய்துவிட்டு கடைசி வரை அந்த தொகுதிக்கு போகலை, என் கூட தான் இந்த வேலை செஞ்சான். ஆனால் அவனுக்கு அவன் வெற்றியை விட தன் அண்ணனின் வெற்றி தான் முதன்மையானது. தம்பி எனக்கு லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க, தங்கைகள் எனக்கு லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். ஆனால் தளபதிகள் அமைவது ரொம்ப கடினம். தம்பி ஒரு அண்ணே அண்ணே ஒரு படம் எடுத்துக்கிறேன்னே, அண்ணே தோல் மேலே கை போட்டுக்கிறீங்கண்ணே, அவர் என் தம்பி தான். ஆனால் தளபதிங்கிறவன் அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அதுக்கு நிறைய தகுதிகள் உண்டு. எவனொருவன் தன்னை முன்னிறுத்திக் கொள்ளாத தான் பிறந்த மண்ணையும் இனத்தையும் முன்னிறுத்தி அதன் விடுதலைக்கு, மேம்பாட்டிற்கு, உயர்விற்கு போராட வருகிறானோ அவன்தான் சீமானின் தளபதியும் தம்பியுமாக இருக்க முடியும். அவன்தான் நாம் தமிழர் அரசியல் பெரும்படையின் புரட்சிகரமான தளபதியாக இருக்க முடியும். பசி என்றால் 10 நாள் கிடப்பேன், பயணம் என்றால் 100 நாள் நடப்பேன். இந்த உறுதித்தன்மை கொண்டவன் தான் இந்த படைக்கு அவசியப்படுறான். இப்போ நிறைய தம்பிகளை நம்ம பார்க்குறோம். நான் என் பிள்ளைகளை குறை சொல்லலை, சொல்கிறேன், ஒரு நகைச்சுவைக்காக சொல்கிறேன். ஏன்டா நேற்று வரல, வேலை ஆயிடுச்சு. அடுத்து வேற இடத்துல ஏப்பா அன்னைக்கு வேலை ஆயிடுச்சுன்னு. இதுலேருந்து அவன் குறிப்பாக எனக்கு என்ன உணர்த்த நினைக்கிறான்னா, நீ ஒரு வேலையும் இல்லாத வெட்டி பைய ஊர் ஊராக போய்கிட்டு இருக்க, எனக்கு நிறைய வேலை இருக்குன்றான். அதான் எனக்கு சொல்ல வரான். அதனால ஒருத்தன் நினைவை போற்றுவது என்பது வாழ்ந்து மறைந்த பிறகு எடுத்து பேசுகிற அளவிற்கு அவன் வாழ்ந்திருக்கணும். அதான் இங்கே முதன்மையானது. இப்போ மறுபிறப்பு என்று உண்டா? நீங்கள் நான் வந்து உண்டுன்னு சொல்லுவேன், நீங்கள் ஏற்பீங்களா? அண்ணனா மறுபிறப்பு என்று உண்டு என்று சொல்கிறாரு, உறுதியாக உண்டு. நீங்கள் சொல்கிற மறுபிறப்பு இல்லை. அடுத்தபடி மறுபடியாக வந்து அரசனுக்கு மகனாக பிறப்பேன் அப்படி சொல்லலை நான். அமைச்சராக பிறப்பேன், மந்திரியாக பிறப்பேன், இந்த முதல்வராக பிறப்பேன், அதெல்லாம் சொல்லலை. மறுபிறப்பு என்று ஒன்று உண்டு. இப்போது நீ பிறந்திருக்கிற உடல் உயிரை கொண்டு வாழ்கிற நீ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மரித்து போவாய். உன் உடல் மண்ணுக்குள் புதைந்து மக்கி போய்விடும், அல்லது எரிந்து சாம்பலாய் போய்விடும். அதற்கு பிறகு ஒரு பிறப்பு இருக்கு உனக்கு. அந்த பிறப்பில் உனக்கு மரணமே கிடையாது. அது முடிவற்ற பெரும் பிறப்பு, பெரும் வாழ்வு. சான்று வேணுமா? 2000 ஆண்டுகள் என்று எல்லோரும் சொல்கிறார்கள், நான் நம்பல. இன்னும் இன்னும் அதிகமாகி 5000 ஆண்டுகளுக்கு முன் கூட நம்முடைய அறிவு பேராசான் வள்ளுவ பெருமகனார் பிறந்திருக்கலாம், இறந்திருக்கலாம். ஆனால் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி இரவா புகழோடு இன்னும் நம்மோடு வள்ளுவ பெருமகனார் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்றால் அதுதான் மரணத்தை வென்ற பெருவாழ்வு, பெரும் பிறப்பு. அதுதான் மறுபிறப்பு.
இறந்தும் இரவாமை வேண்டும். அதான் அது. அவன் இறந்துட்டான், ஆனா இறக்கல. அப்படி வள்ளுவ பெருமகனார் மட்டும் இல்லை, கம்பன், கபிலன் எல்லாரும், பாரதி, பாரதிதாசன், ஔவை, இளங்கோவடிகள், எல்லா நமது மூதாதைகளும், சேர சோழ பாண்டியர் விடாம பேசிருக்கான் பாருங்க. ராஜேந்திர சோழன், அவனுக்கு பிரச்சனை ராஜேந்திர சோழன் அப்படியே என் சாதின்னு சொல்லு, அதுதான் பிரச்சனை. இங்க எதுக்கு பிரச்சனை வருதுன்றீங்க? ஒவ்வொரு சாதிக்காரனும் தன் சாதியோட ராஜராஜ சோழனையும் ராஜேந்திரனையும் பொருத்திக்கிறான். இப்ப சீமானை பொருத்திக்கிறான் பாருங்க. நான் ஒரு பிளக்கு, எங்க செருகுனாலும் பொருந்திக்கிட்டு மின்சாரத்தை கடத்திடுவேன். நீ என்னவா என்னைய பார்க்குறியா? மீனவனா பார்க்குறியா? Yes, I am fisherman. என்னைய கோனாரா பார்க்குறியா? ஆமா, நான் கோனாரு. நீ என்னவா பார்க்குறியோ அது. நான் கூட ஒரு தடவை சொன்னேன், முன்னாடி என்னை கேட்கும்போது என்னிட்ட என்ன சொன்னார், நீங்கள்லாம் என்ன ஆளுக தம்பி? பல பேர் கேட்டிருக்கான், நான் ரொம்ப மதித்த ஆளுகள்லாம் கேட்டிருக்கேன், சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக. என்ன ஆளுகன்னு நான் அப்படியே பார்த்தேன். நாங்கள் சித்தாளுக, உங்கள் வீட்டில் ஏதாவது பூச்சி வேலை இருந்தால் சொல்லிவிடுங்க, பூசி விடுறேன். அது அன்னைக்கு இருந்த சீமா. இன்னைக்கு இருந்த சீமான் என்ன சொல்லிப்பான்னு நினைக்கிறீங்க? நாங்கள் அடியாளுகன்னு ஒரு அடியை போட்டு சொல்லியிருப்பேன். புரியுதாங்க? அதுபோல இதை ஏன் பெருமைப்பட பேசுகிறோம்? வரலாறு தான் ஒவ்வொரு தேசியனத்திற்கும் வழிகாட்டுது. எப்படி நம்ம தலைவர் கற்பிக்கிறார் பாருங்க, இயற்கை எனது நண்பன். நாம் அதை தாய் இறை என்கிறோம். அதையே தலைவர் வேறு மொழியில் சொல்றார், நண்பன். வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியன், வரலாறு என் வழிகாட்டிங்கிறார். வரலாறு தான் நம் வழிகாட்டி. வரலாற்றில் நீ வாழ்ந்ததையும் வீழ்ந்ததையும் வாசித்து நேசித்து அறிந்து கொள்ளாமல் நிகழ்காலத்தில் நீ நிமிர முடியாது, எதிர்காலத்தில் வாழ முடியாது. சாலையில் பயணித்து போகிற என் முன்னோர், இந்த இடத்துல பள்ளம் இருக்கு அப்படின்னா பள்ளம் இருக்கிறது ஜாக்கிரதை, கவனம், ஒரு பலகை வச்சுட்டு போவான், அவன் வழிகாட்டி. அதான் முதன்மையானது. மேடு இருக்குன்னு கடந்து போன என்ன பண்ணுவான்? இங்கே மேடு, கவனமாக வரவும், அங்கே ஒரு பலகை வச்சுட்டு போவான். அதுதான் வரலாறு. வரலாறு நீ வேற ஏதோ நினச்சிட்டு இருக்காத. வரலாறு என்பது பெருமையை பேசி அப்படி தலைப்பாகட்டி பட்டாடை பூசி நகை அணிகலன்களை அணிந்து படோடவும் காட்டுவதற்கு அல்ல. என் உடன் பிறந்தார்களே, தழும்புகளை தடவி தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு என்பதை புரிந்து கொள்ளணும்.